சூரத்துத் தகாசுர் அத்தியாயம் நூற்றி இரண்டு. அத்தகாசுர் செல்வப்பெருக்கு. மக்காவில் அருளப்பெற்றது. வசனங்கள் எட்டு. திருக்குர்ஆனின் நூற்றி எட்டாவது அத்தியாயம் அத்தகாசுர் செல்வப்பெருக்கு ஆகும். இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்காவிலிருந்து மதீனாவிற்கு புலம்பெயர்ந்து ஹிஜ்ரத் செல்வதற்கு முன்னர் அருளப்பெற்ற மக்கிய அத்தியாயம் ஆகும். இதில் எட்டு திருவசனங்கள் இடம்பெறுகின்றன. அளவிலா அருளாளன் நிகரிலா அன்புடையோன் அல்லாஹ்வின் திருப்பெயரால். நீங்கள் இறந்து மண்ணறைகளை சந்திக்கும் வரை செல்வப்பெருக்கு உங்கள் கவனத்தை திருப்பிவிட்டது. அவ்வாறன்று நீங்கள் விரைவில் அறிந்து கொள்வீர்கள். பின்னரும் அவ்வாறன்று நீங்கள் விரைவில் அறிந்து கொள்வீர்கள். அவ்வாறன்று நீங்கள் மட்டும் உறுதியாக அறிந்திருந்தால் அவ்வாறு நடந்திருக்காது. நிச்சயமாக நீங்கள் நரகத்தை காண்பீர்கள். பின்னரும் கூறுகின்றேன், அதை உறுதியாக கண்களால் காண்பீர்கள். பின்னர் அந்நாளில் அருட்கொடைகள் குறித்து உறுதியாக நீங்கள் விசாரிக்கப்படுவீர்கள். இங்கு உயர்ந்தோன் அல்லாஹ் முதல் இரு வசனங்களில் உலக மோகமும் அதன் இன்பங்களும் அதன் பகட்டும் மறுமையை தேடுவதிலிருந்தும் அதை நாடுவதிலிருந்தும் உங்கள் கவனத்தை திருப்பிவிட்டன. உங்களை மரணம் வந்தடைந்து மண்ணறைகளை சந்தித்து மண்ணறை வாசிகளாக நீங்கள் மாறும் வரை தொடர்ந்து இந்நிலையிலேயே தொடர்கிறீர்கள் என்று கண்டிக்கின்றான். மண் மூடும் வரை மண்மேல் ஆசை. ஜைத் பின் அஸ்லம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது: நீங்கள் மண் அறைகளை சந்திக்கும் வரை செல்வப்பெருக்கு உங்கள் கவனத்தை திருப்பிவிட்டது எனும் இந்த வசனங்களுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மரணம் உங்களை வந்தடையும் வரை செல்வத்தை பெருக்குவது இறைவனுக்கு கீழ்ப்படியாமல் உங்கள் கவனத்தை திருப்பிவிட்டது என விளக்கமளித்தார்கள். ஹசன் அல் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பெருக்கு அத்தகாசூர் என்பது செல்வங்களையும் குழந்தைகளையும் பெருக்குவதை குறிக்கும் என்று கூறினார்கள். உபை பின் கஅப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: ஆதமின் மகனுக்கு மனிதனுக்கு தங்கத்தால் ஆன ஒரு நீரோடை இருந்தால் தனக்கு இரண்டு நீரோடைகள் இருக்க வேண்டும் என்று அவன் ஆசைப்படுவான் என்ற இந்த ஹதீஸானது குர்ஆனில் உள்ள ஒரு வசனம் என்றே நாங்கள் கருதி வந்தோம். செல்வப்பெருக்கு உங்கள் கவனத்தை திருப்பிவிட்டது எனும் இந்த வசனம் அருளப்பெறும் வரை எனது எனது என்கின்றான் இன்சான். அப்துல்லா பின் அஷ் ஷிகீர் ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறியதாவது: நான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சென்றேன். அப்பொழுது அவர்கள், நீங்கள் மண்ணறைகளை சந்திக்கும் வரை செல்வப்பெருக்கு உங்கள் கவனத்தை திருப்பிவிட்டது எனும் இந்த வசனங்களை ஓதிக்கொண்டிருந்தார்கள். பிறகு ஆதமின் மகன் மனிதன் எனது செல்வம் எனது செல்வம் என்று கூறுகின்றான். மனிதா, உனது செல்வத்தில் நீ உண்டு கழித்ததையும் உடுத்தி கிழித்ததையும் தர்மம் வழங்கி சேமித்ததையும் தவிர வேறென்ன உனக்கு சொந்தமாக இருக்கிறது என்று கேட்டார்கள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அடியான் என் செல்வம் என் செல்வம் என்று கூறுகின்றான். அவனுடைய செல்வங்களில் மூன்று மட்டுமே அவனுக்கு உரியவை ஆகும். அவன் உண்டு கழித்ததும் உடுத்தி கிழித்ததும் அல்லது கொடுத்து சேமித்து கொண்டதும் தான் அவனுக்கு உரியவை. மற்றவை அனைத்தும் கைவிட்டு போகக்கூடியவைகளும் மக்களுக்காக அவன் விட்டு செல்லக்கூடியவையும் ஆகும். பின்தொடரும் மூன்று, பின்வாங்கும் இரண்டு. அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், இறந்து போனோரை மூன்று பொருட்கள் பின்தொடர்ந்து செல்கின்றன. அவற்றில் இரண்டு திரும்பி விடுகின்றன, ஒன்று மட்டுமே அவருடன் தங்கிவிடுகிறது. அவரை அவருடைய குடும்பமும் செல்வமும் அவர் செய்த செயல்களும் பின்தொடர்ந்து செல்கின்றன. அவற்றில் அவருடைய குடும்பமும் செல்வமும் திரும்பி விடுகின்றன, அவருடைய செயல்கள் மட்டுமே அவருடன் தங்கிவிடும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஆதமின் மகன் முதுமையை அடைந்து விடுகின்றான். ஆனால் அவனுடைய இரு குணங்கள் மட்டும் முதுமை அடையாமல் அவனிடம் அப்படியே இருக்கின்றன. ஒன்று பேராசை, இரண்டு எதிர்பார்ப்பு. பதுக்கினால் நீ அதற்கு, ஒதுக்கினால் அது உனக்கு. ஹசன் அல் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது, ஒருமுறை அஹ்னஃப் பின் கைஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு மனிதரின் கரத்தில் வெள்ளிக்காசு ஒன்றை கண்டார்கள். இந்த வெள்ளிக்காசு யாருக்குரியது என அவரிடம் கேட்டார்கள். அதற்கு அந்த மனிதர் எனக்குரியது என்றார். அப்பொழுது அஹ்னஃப் பின் கைஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள், இறைவனிடம் கிடைக்கும் பிரதிபலனுக்காகவோ அவனுடைய நன்றியை எதிர்பார்த்தோ இதை நீர் செலவு செய்தால் தான் இது உமக்குரியது என்று கூறினார்கள். பின்னர் அஹ்னஃப் பின் கைஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் பின்வரும் கவிதையை தமது கருத்துக்கு எடுத்துக்காட்டாக கூறினார்கள். நீ சொத்துக்கு அதை பதுக்கி வைத்தால் உனக்காக, அது உனக்கு அதை ஒதுக்கி வைத்தால் பிறருக்காக. மண்ணறையிலும் ஆட்பலத்தை காட்டுவோர். இப்னு புரைதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது, இந்த அத்தியாயம் அன்சாரி குலத்தைச் சேர்ந்த பனு ஹாரிசா, பனுல் ஹாரிஸ் ஆகிய இரு கூட்டத்தார் தொடர்பாக அருளப்பெற்றது. அவர்களில் ஒவ்வொரு கூட்டத்தாரும் தாமே அதிக எண்ணிக்கையில் உள்ளவர்கள் என பெருமை பேசினர். அவர்களில் ஒரு கூட்டத்தார் இன்னார் மகன் இன்னார், இன்னார் மகன் இன்னார் போன்ற சிறந்தவர்கள் எல்லாம் உங்களில் உண்டா என்று கேட்டனர். பதிலுக்கு மற்றொரு கூட்டத்தாரும் இவ்வாறே கேட்டனர். இவ்வாறு உயிருடன் இருந்தவர்கள் குறித்து அவர்கள் பெருமை பேசிக் கொண்டனர். பின்னர் வாருங்கள் மண்ணறைகளுக்கு செல்வோம் என்று கூறி அவர்கள் அனைவரையும் மண்ணறை நோக்கி சென்றனர். அங்கு அவர்களில் ஒரு பிரிவினர் மண்ணறைகளை சுட்டிக்காட்டி இன்னின்னாரின் போன்றோர் சிறந்தவர்களெல்லாம் உங்களில் உண்டா என்று கேட்டனர். பதிலுக்கு மற்றொரு பிரிவினரும் அவ்வாறே வினவினர். அப்பொழுதுதான் நீங்கள் மண்ணறைகளுக்கு சென்று கூட ஆள்பலத்தை காட்டுவது உங்கள் கவனத்தை திருப்பிவிட்டது.
அதாவது நீங்கள் காணும் மண் அறைகளில் உறுதியாக உங்களுக்கு பாடமும் கவனமும் உள்ளன என்று சுட்டிக்காட்ட இந்த வசனங்களை அல்லாஹ் அருளினான். ஹத்தா ஜுர்துமுல் மகாபிர். இந்த வசனங்களுக்கு கதாதா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் விளக்கம் அளிக்கையில், அந்த மக்கள் இன்ன குலத்தாரை விட நாங்களே அதிகமானோர், இன்ன குலத்தாரை விட நாங்களே அதிக எண்ணிக்கையுடையோர் என்று பெருமை பேசிக் கொண்டிருந்தனர். இறுதியில் அவர்கள் அனைவரும் மண்ணறை வாசிகளாகவே மாறிவிட்டனர் என்று கூறினார்கள். இங்கு அல்லாஹ் நீங்கள் மண்ணறைகளை சந்திக்கும் வரை ஹத்தா துர்துமுல் மகாபிர் என்று கூறுகின்றான். இது நீங்கள் மண்ணறைகளுக்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கே அடக்கம் செய்யப்படும் வரை என்பதை குறிக்கிறது என்ற கருத்தே சரியானதாகும். ஆதாரபூர்வமான நபி மொழிகளில் வந்துள்ளதாவது, ஒருமுறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோயுற்றிருந்த ஒரு கிராமவாசியிடம் நலம் விசாரிக்கச் சென்றார்கள். அப்பொழுது அந்த கிராமவாசியிடம், கவலை வேண்டாம், இறைவன் நாடினால் இது உங்களை தூய்மைப்படுத்தும் என்று சொன்னார்கள். உடனே அந்த கிராமவாசி, நான் தூய்மை பெற்றிடுவேன் என்றா சொன்னீர்கள்? சாத்தியமில்லை. மாறாக இதுவோ வயது முதிர்ந்த பெரியவரை பீடிக்கின்ற சூடாகி தகிக்கின்ற காய்ச்சலாகும். அது அவரை மண்ணறைகளை சந்திக்க வைக்கும் என்று சொன்னார். அப்பொழுது நபி அவர்கள், அப்படியென்றால் ஆம், அவ்வாறே நடக்கும் என்று கூறினார்கள். உமர் பின் அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறியதாவது, மைமுன் பின் மெஹ்ரான் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறினார்கள், ஒருமுறை நான் உமர் பின் அப்துல் அஜீஸ் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களிடம் அமர்ந்திருந்தேன். அப்பொழுது அன்னார், நீங்கள் மண்ணறைகளை சந்திக்கும் வரை செல்வப்பெருக்கு உங்கள் கவனத்தை திருப்பிவிட்டது என்னும் இந்த வசனங்களை ஓதினார்கள். பின்னர் சிறிது நேரம் கழித்து மைமுன் அவர்களே, மண்ணறையை ஒரு சந்திப்பாகவே நான் கருதுகிறேன். சந்திப்பவர் தாம் சேர வேண்டிய இடத்திற்கு உறுதியாக திரும்பியே ஆக வேண்டும் என்று கூறினார்கள். அதாவது சொர்க்கத்திற்கோ அல்லது நரகத்திற்கோ அவர் திரும்பியே ஆக வேண்டும் என அபு முஹம்மத் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் விளக்கமளித்தார்கள். இவ்வாறே மண்ணறைகளை சந்திக்கும் வரை என்னும் இந்த வசனத்தை ஒரு மனிதர் ஓதிக்கொண்டிருந்த போது அதை செவியுற்ற கிராமவாசி ஒருவர், காபாவின் இறைவன் மீது ஆணையாக, மறுமை நாளான அன்றைய தினம் மனிதன் மறுபடியும் உயிர் கொடுத்து எழுப்பப்படுவான் என்று கூறினார். அதாவது சந்திப்பவர் மண்ணறையில் இருப்பவர் தான் இருக்கும் இந்த இடத்திலிருந்து வேறொரு இடத்திற்கு விரைவில் பயணிப்பார். விரைவில் அறிவீர்கள். அடுத்த வசனங்களில் அவ்வாறன்று நீங்கள் விரைவில் அறிந்து கொள்வீர்கள், பின்னரும் அவ்வாறன்று நீங்கள் விரைவில் அறிந்து கொள்வீர்கள் என்று அல்லாஹ் கூறுகின்றான். இது எச்சரிக்கைக்கு பின் எச்சரிக்கையாக அமைகிறது என ஹசன் அல் பசரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் கூறினார்கள். லஹாக் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் முந்தியது இறை மறுப்பாளர்களையும், அதாவது இறை மறுப்பாளர்களே விரைவில் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள், பிந்தியது இறை நம்பிக்கையாளர்களையும், அதாவது இறை நம்பிக்கையாளர்களே விரைவில் நீங்கள் அறிந்து கொள்வீர்கள் எனும் பொருளை குறிக்கிறது என்றார்கள். அடுத்த வசனத்தில் அவ்வாறன்று நீங்கள் மட்டும் உறுதியாக அறிந்திருந்தால் அவ்வாறு நடந்திருக்காது என்று அல்லாஹ் தெரிவிக்கின்றான்.
அதாவது நீங்கள் மட்டும் அறிய வேண்டிய முறையில் அறிந்திருந்தால் மண்ணறைகளுக்கு செல்லும் வரை செல்வப் பெருக்கானது மறுமை இல்லத்தை தேடுவதிலிருந்து உங்கள் கவனத்தை திருப்பியிருக்காது.